சொடக்கு போடுற நிமிஷத்தில் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுக்க இந்த ஒரு விஸ்கு மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரே நிமிஷத்தில் சப்பாத்தி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்க்கு போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம நார்மலாக ஊதுபத்தி பற்ற வைப்போம். அந்த மாதிரி வெறும் ஊதுபத்தி பற்ற வைக்காமல் இந்த ஒரு பொருளை நீங்கள் அப்ளை பண்ணி பற்ற வச்சிங்க அப்படின்னா ஒரு கொசு கூட இருக்காதுங்க. பல ஈன்னு சொல்லுவாங்க, அந்த ஈக்கள் தொல்லையும் நம்ம நார்மலாக ஒரு 6 மணி 7 மணி ஆச்சுன்னா ரொம்ப கொசுக்கடியாக இருக்கும். அந்த கொசுவும் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஊதுபத்திக்கு இந்த ஆயிலை அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு கொசு கூட உங்களை கடிக்காது. இந்த ஆயிலுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. இந்த ஊதுபத்தி மேலே கொஞ்சமாக இந்த ஆயில் அப்ளை பண்ணி வச்சோம் அப்படின்னா இந்த வாசத்துக்கு கொசுவாக இருக்கட்டும் அல்லது மெலிசான ஈக்கள், இந்த பல ஈன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே வராதுங்க. இந்த எண்ணெய் வந்து வேப்பெண்ணெய் தான். இந்த வேப்பெண்ணெய் வாசத்துக்கு எந்த ஒரு கொசுக்களும் ஈக்களும் வராது. நீங்கள் ரெகுலராக பக்தி பற்ற வைப்பீங்க அப்படின்னா கொஞ்சமாக வேப்பெண்ணெயை அப்ளை பண்ணிட்டு பற்ற வச்சு பாருங்கள். ஒரு கொசு கூட உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நம்ம வேப்பெண்ணெய் இந்த ஊதுபத்தியில் அப்ளை பண்ணி வைக்கிறனால நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அந்த வேப்பெண்ணெய் வாசனை தனியாக தெரியும், ஊதுபத்தி ஸ்மெல்லும் வரும். இதனால் நமக்கு நல்ல ஒரு அரோமாவாக இருக்கும். வீட்டில் இருக்க கொசுக்களும் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிறைய கொசுக்கடியாக இருக்குது, பழம்லாம் வாங்கி வச்சுருக்கோம், நிறைய ஈக்கள் தொல்லையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வேப்பெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஊதுபத்தி பற்ற வைங்க. ரொம்ப சிம்பிளான ஐடியா தான், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பற்ற வைக்க போகிறதுக்கு முன்னாடி மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். நம்ம நார்மலாக எப்பயும் போல் அப்ளை பண்ணி வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேணாம். இப்போ பற்ற வைக்கிறோம் அப்படின்னா உடனே வேப்பெண்ணெயை தேய்ச்சி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பற்ற வச்சிங்க அப்படின்னா இதிலிருந்து வர வாசனைக்கும் புகைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஈக்களும் கொசுக்களும் வராதுங்க. உங்கள் வீட்டில் எங்கேயுமே வந்து இந்த பத்தி வைக்கிறதுக்கு ஹோல்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்டான காலண்டரில் இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி பத்தி வைக்கிறதுக்கு கூட நம்ம பத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பத்தி வைக்க முடியாது, 1 2 நம்ம சொருகி வைக்கலாம். இது ஒரு சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் வந்து ஆணி அடிக்கிறதுக்கெலாம் முடியாது, ஊதுபத்தி ஸ்டாண்டும் எங்கேயோ வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்டான காலண்டரில் கூட நீங்கள் சின்னதாக ஒரு ஹோல்ஸை போட்டு வச்சு நீங்கள் ஊதுபத்தி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹூக்கு போட்டு வச்சிங்க அப்படின்னா இதில் சாவியோ அல்லது உங்கள் ஹேண்ட்பேக் இந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப் வந்து நம்ம வீட்டில் ஹேண்ட்பேக்கு புதுசு வாங்குகிறோம் அல்லது ஸ்கூல் பேகு எந்த ஒரு ஜிப்பு வச்ச பொருளாக இருக்கட்டும், அது ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி இறுகி போயிடும். யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த ஜிப்பு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், அல்லது உள்ள நூல்லாம் சிக்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜிப்பவை இழுக்கவே முடியாது. அதுக்கு ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ஒரே ஒரு கேண்டில் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இந்த மாதிரி ஜிப்பை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஜிப்பு நம்ம இழுக்கிறதுக்கும் போடுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக வரும். இந்த ஒரு மெழுகுபத்தி மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுடைய ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், ஸ்கூல் பேக்கு, ட்ராவல் பேக், எந்த ஒரு பேக்காக இருந்தாலும் ரொம்ப டைட்டாக இறுகி போய் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மெழுகுபத்தியை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக இழுக்கிறதுக்கு வரும். உங்களுக்கு அடிக்கடி வந்து அந்த சிக்கு விழுந்த மாதிரி வராதுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் முள்ளங்கியெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் நிறைய காரத்தன்மை இருக்குங்க. அந்த மாதிரி காரத்தன்மை வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம சாம்பார் வைக்கிறோம், பொரியல் செய்கிறோம் அப்படின்னா முள்ளங்கியை நல்லா அந்த தோல் மேலே சீவிட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக கட் பண்ணுறீங்க. நீங்கள் எந்த ஷேப் கட் பண்ணாலும் சரி, தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற போட்டுருங்க. ஊற போட்டதுக்கப்புறம் நார்மலான ஆயில் ஊற்றி பொரிக்காமல் கொஞ்சமாக நெய் அல்லது தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டு ஃப்ளேவரில் ஏதோ ஒரு ஃப்ளேவர் போட்டு நீங்கள் முள்ளங்கியை நல்லா ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு சாம்பார் வச்சாலும் சரி அல்லது பொரியல் செஞ்சாலும் சரி அந்த முள்ளங்கியோட காட்டம் கொஞ்சம் கூட இருக்காது. ரொம்ப சிம்பிளான ஐடியா. நான் இன்றைக்கி கொஞ்சமாக நெய்யில் தான் ரோஸ்ட்டு பண்ணுறேன். இந்த மாதிரி நெய்யும் நம்ம தேங்காய் எண்ணெயும் சேர்த்து நம்ம ரோஸ்ட்டு பண்ணுறனால அந்த முள்ளங்கியோட வாசனையும் இருக்காதுங்க, அந்த முள்ளங்கியுடைய காரத்தன்மையும் போயிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நிறைய பேர் சில்ட்ரன்ஸ் வந்து இது காரமாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா நெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் நல்லா ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரியலோ சாம்பாரோ செஞ்சீங்க அப்படின்னா அந்த காரத்தன்மையும் இருக்காது, முள்ளங்கியுடைய வாசனையும் இருக்காது. இந்த டிப்பு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம நிறைய குவான்டிட்டியில் 5 கிலோ 10 கிலோன்னு கோதுமை மாவு வாங்கி அரைக்கிறோம் அப்படின்னா அரைச்சிட்டு வந்துட்டு அந்த மாவை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க. அந்த ஹீட்டோட நீங்கள் கோதுமை மாவை அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா இது ஒரு மாதத்துலேயே வந்து வண்டு புழு பூச்சியெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கப்புன்னு போட்டு மூடியை போட்டு மூடி வைக்காதீங்க. அரைச்சிட்டு வந்த உடனே இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு சுத்தமான ஒரு துணி எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக மேலே கவர் பண்ணி விட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா இதில் இருக்க சூடு எல்லாமே தணிஞ்சிரும். இந்த மாதிரி வைக்கிறனால இதில் இருக்க கூலிங் டெம்பரேச்சர்னால நல்லா நார்மலாக மாவு எப்பயும் போல் இருக்கும். வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது. ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆவிப்பட்டு உள்ளே வந்து அங்கங்கே கட்டி கட்டி ஆயிரும். அதனால தான் நமக்கு கோதுமை மாவில் சீக்கிரமாக வண்டு புழு பூச்சியெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி மாவு பொருட்கள் எது அரைச்சாலும் இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு உங்கள் மாவில் வண்டு விழுகாது. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் கரண்டி எல்லாம் ஈரமாக இருக்குது, மாவு அள்ளுறதுக்கு எந்த ஒரு பொருளும் இல்லை அப்படின்னா இந்த ஒரு விஸ்கை மட்டும் இருந்தால் அழகாக மாவு எல்லாத்தையுமே அள்ளி போட்டுடலாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விஸ்கில் நம்ம ஒரு கரண்டி மாவு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா இதில் ஒரு சப்பாத்தி அளவுக்கு வரும். உங்களுக்கு ஒரு 10 சப்பாத்தி போடணும் அப்படின்னா 10 முறை இந்த மாதிரி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அழகாக 10 சப்பாத்தி வரும். நிறைய பேருக்கு சப்பாத்தி மாவு எவ்வளோ பிசைஞ்சால் எவ்வளோ சப்பாத்தி வரும்னு தெரியாது. அந்த மாதிரி கன்ஃபியூஸாக இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன விஸ்கில் இந்த மாதிரி ஒரு டைம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஒரு சப்பாத்தி வரும். உங்களுக்கு ஒரு 5-6 சப்பாத்தி வேணும் அப்படின்னா ஒரு 5 முறை இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 5 சப்பாத்தி வருங்க.
இப்போ இந்த ஒரு விஸ்கு மட்டும் இருந்தால் போதும், நம்ம சொடக்கு போடுற நிமிஷத்தில் கை வலிக்காமல் அழகாக ஈஸியாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு விஸ்கை இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா மாவு அழகாக ரொட்டேட் ஆகி வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இந்த மாவை வந்து திரட்டி எடுக்கணும். இந்த மாதிரி சுத்தம் போதே அழகாக மாவு உங்களுக்கு சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு வந்துடும். கை வலிக்காமல் கையில் ஒட்டாமல் சப்பாத்தி மாவு பிசையணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்ததுமே ஃபுல்லாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி விஸ்கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மாவு பிசைஞ்சு வரும். கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கா அப்படின்னு. இல்லைன்னா கொஞ்சமாக தெளித்து தெளித்து இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறனால நம்ம கையில் எல்லாம் மாவு படாமல் அழகாக ஈஸியாக 2 நிமிஷத்தில் நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துடலாங்க. கடைசியாக கொஞ்சமாக ஆயில் கையில் தொட்டுக்குங்க. இந்த மாதிரி உள்ள விஸ்குக்குள்ளே இருக்க மாவை மட்டும் இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டிங்க அப்படின்னா அழகாக எல்லாமே உதிர்ந்துரும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா பந்து மாதிரி திரட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அழகாக கை வலிக்காமல் நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக ஆயில் இந்த மாதிரி சேர்த்து நல்லா பந்து மாதிரி திரட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக சூப்பராக சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. விஸ்கு மட்டும் இருந்தால் போதுங்க, அழகாக ஈஸியாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, கையும் நமக்கு வலிக்காது. இதே மெத்தடில் மிக்ஸி ஜாரில் எப்படி சப்பாத்தி மாவு பிசையணும்னு சொல்லியும் நம்ம டிப்ஸ் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் முட்டை கலக்கிறதுக்கு விஸ்கெல்லாம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு டிப்பை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறதுல நமக்கு நிறைய முட்டை வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினச்சாலும், அல்ல அதை அடிக்கடி வாஷ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி ஒரு 4 ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க, முட்டையை அழகாக ஈஸியாக நம்ம கலக்கி எடுத்துடலாம். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, 4 ஸ்பூன் 2 ஸ்பூனை வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து 2 சைடும் வந்து இன்ட்டு வர்ற மாதிரி இந்த மாதிரி போட்டுட்டு டைட்டாக ஒரு லப்பர் பேண்ட் கூட நீங்கள் போட்டு விட்டுடலாம். அல்லது உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் முட்டையை கலக்குனீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக ஈஸியாக சட்டுன்னு வந்து கலந்து வந்துடும். இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு நீங்கள் கலக்கி பாருங்கள், நல்லா அழகாக ஈஸியாக வந்து முட்டை பிளெண்ட் ஆயிரும். நல்லா சூப்பராக நம்ம விஸ்கு வச்சு எப்படி கலக்குனா முட்டை எல்லா பக்கமும் ஷேக் ஆகுமோ அதே மாதிரி நல்லா கலந்து வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு 30 செகண்டில் இந்த முட்டையை நம்ம கலக்கி எடுத்துடலாம். நம்ம நார்மலான ஸ்பூன் வச்சு நம்ம கலக்கும் போது உப்பு வந்து அங்கங்கே இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நீங்கள் கலந்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக கலந்து எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சிரப்பு பாட்டிலாம் வாங்கணும் அப்படின்னா நிறைய ஃபில்லர் இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபில்லரை நீங்கள் இந்த மாதிரி ஆயில் ஊற்றுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம தோசை ஊற்றுறோம் அல்லது சப்பாத்தியெல்லாம் போடுறோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் ஸ்பூனில் போட்டால் வந்துடுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபில்லர் மட்டும் நம்ம ஆயில் ஃபில் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தோசை ஊற்றுறதுக்கு, சப்பாத்தி ஊற்றுறதுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.